விஜயோடைய பிரச்சார பஸ்ஸோடைய முன்சக்கர வீல்ல மாட்டி தொண்டர்கள் சிலர் இறந்திருக்காங்க. கொஞ்சம் கூட சுய ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இல்லாத தற்குறிகள் மாதிரி நடந்துகிற ரசிகர்கள் ஆகிய தொண்டர்கள் தான் இதுக்கு காரணம்னு சொல்ல முடியும். இந்த சம்பவத்துக்கு விஜயையோ அல்லது அரசாங்கத்தையோ இல்ல காவல்துறையையோ நாம பழி சொல்ல முடியுமா சொல்லுங்க? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கட்சி ஆரம்பிச்சாப்ல, மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருந்தது. ஆனா இப்படிப்பட்ட கண்மூடித்தனமான ரசிகர்கள் கிடையாது அவருக்கு. உங்களை பத்தியோ உங்களுடைய குடும்பத்தை பற்றியோ கொஞ்சம் கூட கவலை இல்லாம இப்படி அநாகரிகமா வண்டியை ஓட்டி வீல்ல மாட்டி இறந்தாக்கா இதுக்கு மத்தவங்க எப்படி பொறுப்பாக முடியும் சொல்லுங்க? நேத்து கரூர்ல நடந்த பிரச்சாரத்தின் போது நாற்பது பேர் இறந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே உயிர் பலி வாங்கிட்டு தான் வந்திருக்காப்ல விஜய். இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக அரசு தான், காவல்துறை தான், திமுக தான் சொல்லிட்டு குற்றம் சாட்டுவது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது.